வணக்கம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு 14/5/2025 இரவு 10:30 மணிக்கு மேல் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. ரிஷப ராசி காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியாகப்பட்டது. நிலத்தில் இருந்து நீர் காற்று ராசியாக குரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பெயர்ச்சியாக மட்டுமல்லாமல் குருவினுடைய பார்வையாக தான் நின்ற இடத்திலிருந்து 5, 7, 9 பார்வையாக பார்க்கிறார். குரு பொதுவாக 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் லக்ன ரீதியாக வந்தால் சுப பலன்களை செய்வார் என்பது பொது விதி. குரு பொதுவாக இயற்கை சுபரே, பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அனைவருக்கும் நன்மைகளை செய்ய மாட்டாரா? திருமணம் நடக்காதா? புத்திர பாக்கியம் கிடைக்காதா? சுபகாரியங்கள் ஏதேனும் நம் இல்லத்தில் நடைபெறாதா? வீடு வண்டி வாகன யோகங்கள் கிடைக்காதா? மண்மனை யோகஸ்தானங்கள் கிடைக்காதா? கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் தீர்வுக்கு வராதா? கோர்ட் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுகள் வராதா என்ற கேள்விக்குறிகள் அதிகப்படியாக இருந்தாலும் சிலருக்கு உயர்கல்வி ரீதியாக வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்காதா? நோயிலிருந்து தீர்வு காண முடியாதா என்ற பல கேள்விகளுக்கு, பல மன கேள்விகளுக்கு விடையாக வரக்கூடியவர் ஒவ்வொரு ஆண்டும் குரு பெயர்ச்சி மிக உன்னத பலன்களை செய்வார் என்பது நம்பிக்கையுடன் நாம் இந்த ஆண்டை பார்க்கலாம். மேச லக்ன நேயர்களே, இந்த வீட்டின் அதிபதி செவ்வாய். லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் குரு வருகிறார். தைரிய வீரிய ஸ்தானாதிபதி மற்றும் நம்பிக்கைக்குரியவராகவும் இருப்பார். கம்யூனிகேஷன், எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட துறைகளில் மிகுந்த ஆவலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. பொதுவாக குருவினுடைய பலன்களாக எவ்வளவுக்களவு இந்த நடைமுறையில் செல்போனோ அப்டேட்டுக்கு எவ்வளோ விஷயங்கள் வந்திருக்கோ இன்னும் அப்டேட்டாக வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த வருஷம் வருகிறது. மக்களுக்கு மிக எளிமையாக காற்றின் அலையின் மூலமாக எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட துறைகளில் மிக நுணுக்கமாக கண்டறியக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. மேச லக்னத்திற்கு 9, 12ஆம் இடத்த அதிபதி, அதாவது பாக்கியஸ்தானாதிபதி மற்றும் விரயஸ்தானாதிபதி லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் நிற்கிறார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் என்பர். இந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதி குரு லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். குருவினுடைய பார்வையாக 5, 7, 9ஆம் இட பார்வையாக லக்னத்திற்கு 7, 9, 11ஆம் இடத்தை பார்ப்பது மிக சுப பலன்களே. குரு தான் நின்ற வீட்டிலிருந்து ஐந்தாம் இட பார்வையாக லக்னத்திற்கு ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நிகழும். இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஷிப், பார்ட்னர்ஷிப் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். இதற்கு முன்பு குரு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கலாம். அதாவது பத்திரப்பதிவுகள், டாக்குமெண்ட் இதில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட்டால் இந்த ஆண்டு குருவினுடைய பார்வையின் அடிப்படையில் நண்பர்கள், பார்ட்னர்ஷிப் எல்லா வகையிலுக்குமே ஒத்துழைப்பு, லாபத்தையும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதற்கடுத்து குரு பகவான் லக்னத்திற்கு ஏழாம் இட பார்வையாக லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது தகப்பனாருடைய ஆசீர்வாதங்களும் நீண்ட தூர பயணத்தையும் யாத்திரை, ஆன்மீகம், கோயில், தர்மகர்த்தா அதிலே சுபகாரியங்களாக நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு.
சிலருக்கு ஆன்மீக பணிகள், ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய முன்னின்று நடத்தி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உருவாகும். இதுவரை திருமணம் ஆகாமல் இருந்தவர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் கைகூடும். லக்னத்திற்கு 7ஆம் இடத்த அதிபதி சுக்கிரனுடைய வீடாக இருப்பதால், தேவகுருவும் அசுரகுருவும் பார்ப்பதால் இந்த ஜாதகருக்கு, மேச லக்ன ஜாதகருக்கு காதல் திருமணம் கைகூடும். புத்திர பாக்கியஸ்தானாதிபதி லக்னத்திற்கு 5ஆம் இடத்த அதிபதி சூரியன் கோச்சார ரீதியாக இந்த ஆண்டு மேச லக்னக்காரர்களுக்கு இரண்டாவது குழந்தைகளுக்கு முயற்சி செய்யக்கூடிய பலன்கள் கிட்டும். தொழில் ஸ்தானாதிபதி மேச லக்னத்திற்கு 10ஆம் இடத்த அதிபதி சனி இன்றைய கோச்சார ரீதியாக லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் பாதகாதிபதி ஸ்தானமாக நின்றாலும் தொழிலில் கடந்த ஆண்டு ஏற்பட்ட சங்கடத்தை காட்டிலும் குருவினுடைய பார்வையின் அடிப்படையில் அனைத்தும் சுபமாக முடியும். சிலருக்கு இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகளும் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்களும் வரும். வேலை ஸ்தானாதிபதி லக்னத்திற்கு 6ஆம் இடத்த அதிபதி வேலையை பற்றி குறிப்பிடுவோம். இந்த வேலை ஸ்தானாதிபதி லக்னத்தி ரீதியாக கோச்சார ரீதியாக புதன் 7, 9, 11ஆம் இடங்களில் வரும்பொழுது குருவினுடைய பார்வையின் அடிப்படையில் இவருக்கு கவர்மெண்ட் ஜாப்பும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அடிப்படை கல்வி மிகவும் சிறப்பாக இருக்கும். இருந்தபோதும் சிலர் வெளிநாட்டு கல்விக்காக தூர தேச பயணங்களின் மூலமாக கல்வியை பெற வேண்டும் என்ற ஆவலோடு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். வீடு வண்டி வாகன ஸ்தானாதிபதி தகப்பனார் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஹெல்த் ரீதியாக நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரும். அதுலேயும் முக்கியமாக ENT சம்பந்தப்பட்ட துறை, அதாவது காது சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் மேச லக்னக்காரர்களுக்கு வரும். கவனமாக இருக்க வேண்டும். மேச லக்னக்காரர்களுக்கு இது பொதுவான பலன். கோச்சார ரீதியாகவும் அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் தசாபுக்தி அந்தர காலங்களை வைத்து முடிவு செய்ய வேண்டும். பலன்கள் மாறுபடும். ரிஷப லக்ன நேயர்களுக்கு இந்த ஆண்டு மிகுந்த உன்னதமான பலன்களை செய்யக்கூடியவர் குரு பகவான். காலபுருஷ தத்துவத்திற்கு 2ஆம் பாவகம் அல்லது 2ஆம் வீடு என்பர். இந்த வீட்டின் அதிபதி சுக்கிரன். எதையும் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். சந்திரன் அங்கே உச்சம் பெறும்பொழுது சில சலனங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு. ரிஷப லக்னத்திற்கு 8, 11ஆம் இடத்த அதிபதி குரு கோச்சார ரீதியாக லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் நிற்கிறார். லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு என்று சொல்லும் பொழுது எதிர்பாராத கஷ்டமான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இருந்த போதும் குருவினுடைய பார்வையின் அடிப்படையில் திடீர் அதிர்ஷ்டங்களாக மாற வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகளில் இருந்து விடுபட வாய்ப்பும் உண்டு. அதற்கடுத்து லக்னத்திற்கு 11ஆம் இடம் குரு லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது மூத்த சகோதரர் மூலமாக லாபத்தை பெறலாம். கோச்சார ரீதியாக ரிஷப லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் குரு நிற்க அங்கிருந்து 6, 8, 10ஆம் இட பார்வையாக குரு பார்க்கிறார். 6ஆம் இடத்தை பார்ப்பதனால் சிலர் TNPSC exam, group 1, group 2, group 4 exam எழுதியிருப்பாங்க.
எதிர்பாராத பல எக்ஸாம்கள் எழுதும்போது இவர்களுக்கு அரசு உத்தியோகமும் சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகமும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உடலில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள் ஏதேனும் இதுவரை இருந்திருந்தால் அவர்கள் ரோணரோகஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது சர்க்கரை வியாதி உள்ளவர்கள், கர்ப்பப்பை பிரச்சனை உள்ளவர்கள், கர்ப்பப்பை கட்டி உள்ளவர்கள் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஆயுளுக்கு எந்தவித பங்கமும் இல்லை ரிஷப லக்னக்காரர்களுக்கு. குரு ஏழாம் இட பார்வையாக லக்னத்திற்கு எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது திடீர் யோகங்களும் இடமாற்றங்களும் நடைபெறும். இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஆனால் சற்று காலதாமதமாகும், கவனமாக இருங்கள். கோச்சார ரீதியாக குரு திருவாதிரை நட்சத்திரத்தில் வலம் வரும் பொழுது காதல் திருமணங்கள் கைகூடும். புத்திரபாக்கியம், சிலருக்கு புத்திரபாக்கியம் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மருத்துவ ரீதியாக வைத்தியம் எடுத்துக்கொள்வது சிறப்பாக இருக்கும். அந்த வைத்தியத்தும் கூட குரு கோச்சார ரீதியாக ஐப்பசி, மார்கழி, மாசி மாதங்களில் வரும் பொழுது வைத்தியம் செல்லும் எடுத்துக்கொள்ளும் பொழுது முழுமையான பலன்களை பெறுவார்கள். ரிஷப லக்னத்திற்கு தொழில் ஸ்தானாதிபதி இந்த ஜாதகத்திற்கு கும்பமாக வருகிறார். குருவை சனி பார்க்கிறார். தொழில் ஸ்தானம் மிகவும் உன்னதமாக இருக்கும். அதிலும் வெளியூர் வெளிநாடு இன்வெஸ்ட் செய்து அதிகப்படியான லாபத்தை பெறலாம். இந்த ஆண்டு ரிஷப லக்னம்காரர்களுக்கு உறுதியான வேலை வாய்ப்பு உண்டு. அனைவருக்குமே முயற்சி திருவினையாக்கும். கல்விக்காக வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உன்னதமாக நடைபெறும். முன்னோர்களுடைய சொத்தின் மூலமாகவும் சுயபலத்தின் மூலமாகவும் வீடு, வண்டி, வாகன யோகங்கள் உறுதியாக கிடைக்கும். ரிஷப லக்னக்காரர்களுக்கு உடலில் எந்தவித பாதிப்புகளும் இந்த ஆண்டு வர வாய்ப்பே கிடையாது. எதிரிகள் தொல்லையும் கிடையாது. நிலுவையில் உள்ள வழக்குகள் அனைத்தும் தீர்வு காணப்படும். அதற்காக சிவன் கோயிலுக்கு மாதம் மாதம் சென்று வாருங்கள், சுவாதி நட்சத்திரம் அன்று. இதுவரை ரிஷப லக்னத்திற்கு பொது பலனை மட்டும் கண்டறிந்தீர்கள். மிதுன லக்னம். இந்த லக்னத்தின் அதிபதி புதன். மிதுன லக்னத்திற்கு 7 10ஆம் இடத்த அதிபதி குரு கோச்சார ரீதியாக மிதுன லக்னத்திலேயே வருகிறார். ஜென்ம குரு சுப பலன்களை தரமாட்டார் என்பது பொது விதி. இருந்த போதும் குருவினுடைய பார்வையின் அடிப்படையில் முழுமையான பலன்களை பெறுவார்கள் மிதுன லக்ன நேயர்கள். லக்னத்திற்கு 7ஆம் இடத்த அதிபதி குரு என்பதால் கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள், பார்ட்னர்ஷிப் பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமான சூழ்நிலை உருவாகும். லக்னத்திற்கு 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானாதிபதி. 10ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்தில் குரு கோச்சார ரீதியாக வந்திருப்பதால் தொழிலில் மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. கவனமாக இருங்கள். சிந்திக்கும் திறமை சற்று குறைவாக இருந்தாலும் நிதானத்தை கைக்கொள்வது சிறப்பு. குரு தான் நின்ற இடத்திலிருந்து 5, 7, 9ஆம் இட பார்வையாக மிதுன லக்னத்திற்கு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் குறிப்பாக துலாம், தனுசு, கும்பத்தை பார்க்கிறார். குரு 5ஆம் இடத்தை பார்க்க புத்திரர்களால் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. புத்திரர்களால் சுப பலன்கள், அதாவது இப்படி ஒரு பையனை பெற்று வச்சிருக்கோமே அப்படின்ற ஒரு யோகத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுன லக்னத்திற்கு உண்டு. தனக்கு இல்லாட்டினாலும் தன்னுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் தன்னுடைய பிள்ளைகளுக்கு முழுமையான பலன்களை செய்ய வந்திருக்கிறார் இந்த குரு. குலதெய்வம் மற்றும் குலதெய்வத்தின் செய்யக்கூடிய சுபகாரியங்களை முழுமையாக செய்யக்கூடியவராக குரு மிதுன லக்னத்தில் இருந்து ஐந்தாம் இட பார்வையாக குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து நிவர்த்திகளையும் செய்வார். குரு ஏழாம் இட பார்வையாக தனுசுவை பார்க்கிறார். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும், திருமணம் கைகூடும். அதிலும் பூரட்டாதி நட்சத்திரம் அன்று பெருமாளின் வழிபாடு எடுத்துக்கொள்ளுங்கள். விரைவில் திருமணம் கைகூடும். இதுவரை புத்திரஸ்தானத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த ஆண்டு புத்திர பாக்கியம் உறுதியாக உண்டு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. தொழில் ஸ்தானாதிபதியாக மிதுன லக்னத்திற்கு 10ஆம் இடத்த அதிபதி சனி லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் வலம் வந்து கோச்சார ரீதியாக குரு பார்க்க சுப பலன்களை தருவார். தொழிலில் நிதானமாக இருக்க வேண்டும், யாரையும் நம்பக்கூடாது. ஆனால் தொழிலில் அடிக்கடி இடம் மாற்றங்களும் தொழில் மாற்றங்களும் ஏற்படும். உங்களுக்கு நீங்களே நிதானமாக இருங்கள், அவசரப்பட வேண்டாம். அதுவரை பிறரிடம் வேலை செய்வது நல்லது. வேலை என்பது மிதுன லக்னத்திற்கு 6ஆம் இடத்துக்குரியவர் செவ்வாய். செவ்வாய் கோச்சார ரீதியாக ஜாதகத்தில் ஐப்பசி, மார்கழி, மாசி மாதங்களில் வரும் பொழுது உறுதியாக வேலை கிடைக்கும். வேலைக்காக பிறரிடம் பணம் கொடுக்க வேண்டாம். கல்விஸ்தானம் மிதுன லக்னக்காரர்களுக்கு மிகுந்த உன்னதமான பலன்களை கொடுக்கும். வெளிநாட்டு போய் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் வரும். இதுவரை வெளிநாடு வாய்ப்பே கிடைக்காதவர்களுக்கு இந்த ஆண்டு உறுதியாக வெளிநாடு வாய்ப்பு கிடைத்துவிடும். தகப்பனாருடைய இடம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. முன்னோர்களுடைய சொத்துக்களும் கிடைக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள் அடிக்கடி வரும். கொழுப்பு கட்டிகள் அதிகமாக உருவாகும். சிறுநீரக பிரச்சனையில் கவனமாக இருங்கள். இதுவரை மிதுன லக்னத்திற்கு பொதுவான பலன்களை பார்த்தோம். அவரவர் ஜாதகத்தின் அடிப்படையில் திசாபுக்தி கோச்சார ரீதியாக நடப்பு கால நிலைகளையும் வைத்து முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். கடகலக்னம் அன்பர்களுக்கு இந்த ஆண்டு குரு பகவான் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் வருகிறார். இதை பொதுவாக விரயஸ்தானம், அயனசயன ஸ்தானம் என்று சொல்வார்கள். கடக லக்னத்திற்கு அதிபதி சந்திரன். அடிக்கடி மன நிம்மதிகளை இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சற்று கவனமாக இருங்கள். கடக லக்னத்திற்கு குரு 6 9ஆம் இடத்து அதிபதி. நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அரசு உத்தியோகம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. எதிர்பாராத சொத்துக்களுக்கு தீர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. குரு கோச்சார ரீதியாக மிருகசீட நட்சத்திரத்தில் வரும்பொழுது திருமண பாக்கியம் கைகூடும். காதல் திருமணத்தில் சற்று கவனமாக இருங்கள். இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். அதிகப்படியான முயற்சிக்க வேண்டும். குழந்தை பாக்கியத்தில் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மருத்துவத்தை அணுகிக் கொள்ளுங்கள்.
தொழில் ஸ்தானாதிபதி லக்னத்திற்கு 10ஆம் இடம் செவ்வாய் இன்றைய கோச்சார ரீதியாக சனி பார்ப்பதால் தொழிலில் அடிக்கடி முடக்கங்கள் ஏற்படுகிறது. இருந்தபோதும் தகப்பனாரை அருகில் வைத்துக்கொண்டு தொழில் செய்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். முழுமையாக கிடைக்கப்பெறும். ஐடி துறைகளிலும் கம்ப்யூட்டர் கம்யூனிகேஷன் துறைகளிலும் நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகும். கடக லக்னக்காரர்களுக்கு லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் சுக்கிரனுடைய வீடாக இருந்து குருவினுடைய பார்வை 5ஆம் பார்வையாக இருப்பதால் நல்ல அழகான வீடு கட்டுவார்கள். தெய்வீகமான வீடாகவும் உன்னதமான வீடாகவும் கட்டுவார்கள். சிறிது ராயல்டி இருக்கும் அந்த வீட்டில். உடல்நிலையில் எந்தவித பாதிப்புகளுமே கிடையாது. இருந்தபோதும் பெரியவர்களுக்கு வயது நிமித்தமாக இடுப்புக்கு கீழே நரம்பு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் லக்ன 6ஆம் இடத்த அதிபதி குரு 12ஆம் இடத்தில் புதனுடைய வீட்டில் இருப்பதால் சிறு நரம்புகளால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிம்ம லக்னத்திற்கு குரு பகவான் லக்னத்திற்கு 11ஆம் இடத்திற்கு வருகிறார். லாபஸ்தானத்தை கொடுக்கக்கூடியவர். கடந்த ஆண்டு தொழிலில் ஏற்பட்டக்கூடிய நஷ்டத்தை இந்த ஆண்டு ஈடு செய்யக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடியவர். சிம்ம லக்னத்திற்கு குரு பகவான் 5 8க்குரியவர் லக்னத்திற்கு 11ஆம் இடத்திற்கு வருகிறார். குருவினுடைய பார்வையாக 3, 5, 7ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால் தகவல் தொடர்புகள், கம்யூனிகேஷன், 3ஆம் இட சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளிலும் வெற்றி காணக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இதுவரைக்கும் யார் யாருக்கெல்லாம் சிறு பயணங்கள் ஏற்படவில்லையோ அனைவருக்குமே சிறு பயணங்கள் மூலமாக வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. குருவினுடைய பார்வையாக 9ஆம் இட பார்வையாக லக்னத்திற்கு 7ஆம் இடத்தை பார்க்க திருமணம் கைகூடும். அதிலும் சில கலப்பு திருமணங்கள் ஏற்படும். அதில் கலவரங்களும் ஏற்படும். கவனமாக இருங்கள். குருவினுடைய பார்வையாக 7ஆம் இட பார்வையாக லக்னத்திற்கு 5ஆம் இடத்தை பார்ப்பதால் புத்திர பாக்கியங்கள் ஏற்படும். இதுவரை புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகத்தையும் கொடுக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மூலமாக லாபத்தையும் கொடுப்பார்கள். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இரண்டாவது குழந்தையும் பிறக்க வாய்ப்பு உண்டு. தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கும். தொழிலில் எந்தவித முதலீடு போடாதீர்கள். உங்களுடைய உழைப்பை நம்புங்கள். உங்களுடைய திறமையை நம்பி முன்னுக்கு வாருங்கள். சிறப்பாக இருக்கும். சிலர் பெண்கள் வீட்டில் இருந்தபடியே சிறு தொழில்கள் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த சிம்ம லக்னத்திற்கு லக்னக்காரர்களுக்கு உன்னதமான பலன் கொடுக்கும். எதிர்பார்த்த சம்பள உயர்வுடன் வேலை நடைபெறும். நன்றாக இருக்கும். உயர்கல்வி, பட்டய படிப்பு, தடைப்பட்ட படிப்பு அனைத்தும் குருவினுடைய பார்வையின் மூலமாக சிறப்பாக நடைபெறும். கடந்த ஆண்டில் ஏற்பட்ட வீட்டினுடைய சுப பலனை இந்த ஆண்டு பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கவனமாக இருங்கள். வீடு, இடம், வண்டி, வாகன ஸ்தானங்களில் சற்று கவனமாக இருங்கள் சிம்ம லக்ன நேயர்களை. உடல்நிலையில் சிறுநீரக கோளாறு, கல்லடைப்பு, வயிற்று உபாதைகள் அடிக்கடி ஏற்படும். உடல் ரீதியாக கவனமாக இருங்கள்.
காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் பாவகம் என்பார்கள். கன்னி லக்னத்தின் அதிபதி புதன். கன்னி லக்னத்திற்கு 4 7ஆம் இடத்த அதிபதி குரு கன்னியா லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் கோச்சார ரீதியாக வருகிறார். 10இல் குரு வர பதவி போகும் என்பது பொது விதி. அப்படியெல்லாம் ஒருபோதும் நடக்காது. குருவினுடைய பார்வையாக கன்னியா லக்னத்திற்கு 2, 4, 6ஆம் இடத்தை பார்க்கிறார். பார்க்க சுப பலன்களே நடக்கும். கன்னியா லக்னத்திற்கு 4ஆம் இடத்ததிபதி குரு 4ஆம் இடத்திற்கு 7ஆம் இடத்தில் இருப்பதால் இதுவரை இடத்திலும் வண்டி வாகனத்திலும் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கு தீர்வு காணக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. புதிய வண்டி வாகனம் இடமும் சேரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. நிலமும் வாங்கலாம் குருவினுடைய பார்வையாக. அதற்கடுத்து கன்னியா லக்னத்திற்கு 7ஆம் இடத்த அதிபதி குரு 7ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்தில் இருப்பதால் மனைவி மூலமோ அல்லது கணவன் வீட்டு மூலமாக சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. குருவினுடைய பார்வையாக கன்னியா லக்னத்திற்கு 2, 4, 6ஆம் இடத்தை பார்ப்பதால் உயர்கல்வி, சொத்து வளம், பணவரவு ஸ்தானம், சிறு சேமிப்பு பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பு. 7ஆம் இட பார்வையாக லக்னத்திற்கு 4ஆம் இடத்தை பார்ப்பதால் உயர்கல்வி, தாய் வீட்டு சுகம், தாய் வீட்டு சொந்தங்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய சுப பலன்கள் அனைத்துமே நன்றாக இருக்கும். கடந்த ஆண்டு திருமணம் கைகூடக்கூடிய சூழ்நிலைகள் இருந்த கன்னியா லக்னக்காரர்களுக்கு இந்த ஆண்டு திருமணத்திற்கு காலதாமதம் ஏற்படும். தாய் வீட்டு சொந்தங்களின் மூலமாக திருமணத்தை தேட பாருங்கள். விரைவில் திருமணம் கைகூடும். புத்திர பாக்யாதிபதி சில கருவுற்று கருச்சிதைவுகள் ஏற்படும். கவனமாக இருங்கள். உடல் ஆரோக்கியத்தின் ரீதியாக நீண்ட தூர பயணத்தை குறைத்து கொள்ளுங்கள். பிடிவாத குணம் வேண்டாம். தேவையில்லாத பிரஷரும் வேண்டாம். இது குழந்தையினுடைய கருச்சிதைவுக்கு முழுமையான அபாயகரமான சூழ்நிலையை உருவாக்கும். தொழிலில் ஏற்பட்டக்கூடிய மாற்றத்தை காட்டிலும் உறுதியாக இவர்களுக்கு வேலை கிடைக்கும். பணவரவு கைகூடும். எதிர்பாராத யோகத்தையும் பெறுவார்கள் கன்னியா லக்னக்காரர்களுக்கு. ஏனென்றால் அந்த வீட்டில் புதன் உச்சம் பெறுகிறார். தொழில் நன்றாக இருக்கும். இருந்த போதும் யாரையும் பார்ட்னர்ஷிப்பாக வைத்துக் கொள்ளாதீர்கள். எச்சரிக்கை தேவை. வேலை உறுதியாக கிடைக்கும். பிறரிடத்திலோ அல்லது அரசாங்கத்துறையிலேயோ அரசு சம்பந்தப்பட்ட எக்ஸாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எக்ஸாம், வங்கித்துறை சம்பந்தப்பட்ட தேர்வுகளுக்கு இவர்கள் தன்னிலை தகுதிப்படுத்தி கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. வேலையும் உறுதியாக கிடைக்கும். குரு லக்னத்திற்கு 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் குரு பார்க்க வெளிநாட்டின் மூலமாக கல்வி வாய்ப்பு உருவாகும். குறிப்பாக ஆசிரியர்களுக்கு கௌரவ பட்டம் பதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். இடம் வீடு உறுதியாக கிடைக்கும் குரு பார்க்க. அதிலும் தாய் வீட்டு சீதனமாக இடம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. முயற்சி செய்யுங்கள். சில பிரச்சனைகள் தகப்பனார் வீட்டு சொத்துக்களுக்கு பஞ்சாயத்து செய்யுங்கள். அவசரப்பட்டு கோர்ட்டு கேஸ் போக வேண்டாம்.
ஒன்பதாம் இட பார்வையாக கன்னியா லக்னத்திற்கு ஆறாம் இடத்தை பார்ப்பதால் நோய்கள் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு, எதிரிகளின் தொல்லைகள், இதுவரை தீராத பிரச்சனைகளுக்கு தீரக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த குரு பகவான் இவர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். அவரவர் ஜாதகத்தை அடிப்படையில் திசாபுக்தி அந்தரம் கோச்சார ரீதியாக முழுமையாக தெரிந்து கொள்ள என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.